ஏய் எக்கோ, நீ புலம்புறத புலம்பு. பாவமா? என்னத்த பாவம்? சின்ன வயசுல இந்த வயசுல எவ்வளோ பாவம் செய்ய முடியுமோ செஞ்சுட்டு எல்லாம் அனுபவிச்சுட்டு கடைசி காலத்தில் ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே நல்லவன்னு சொல்லிட்டு புண்ணியம் தேட போகிறேன். நான் என்னவோ இன்னைக்கே சாவ போகிற மாதிரி சொல்கிறேன். ஆ ஆ என்ன இடம் இது? ஐயோ, என்ன இப்படி ஒரு சத்தம் கேட்குது? ஐயோ, யார் இவங்களாம்? ரொம்ப அனலா இருக்கு. ஐயோ, கதற சவுண்டா கேட்குது, எல்லாம் கத்துறாங்களே. ஐயோ ஐயோ, என்ன ஒரு துர்நாற்றம். ஐயோ, நாத்தம் அடிக்குதே.